السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني يذهبوا فتحسسوا من روح الله ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. وقال أيضا: فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم. அல்லாஹுக்கு மிக பிரியமான இடமாகிய பள்ளிவாயலில் நேர காலத்தோடு ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றும் நோக்கத்தில் வந்தமர்ந்திருக்கும் எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். அல்லாஹு தாலாவுடைய பயம், அவனை பயந்து எங்களுடைய வாழ்வை நாங்கள் அமைத்துக் கொள்வது என்பது எங்களுடைய வாழ்வுக்கில் வாழ்வில் அனைத்து கட்டங்களிலும் எங்களுக்கு வெற்றியை தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான் குர்ஆனிலே, வமை யத்தகில்லா, யார் அல்லாஹுவை அஞ்சி பயந்து வாழ்கிறாரோ, அல்லாஹுடைய கட்டளைகள் வரும் பொழுது அதனை எடுத்து நடக்க வேண்டும் என்கிற பயம், ஒரு மோசமான எண்ணம் மனதில் வருகின்ற பொழுது அதனை நான் விட்டும் ஒதுங்கிவிட வேண்டும், இது அல்லாஹ் எச்சரித்த பயங்கரமான ஒரு பாவம் என்ற அந்த எண்ணம் வருவது, அந்த எண்ணத்தில் நானும் நீங்களும் வாழ்வது, யஜ்அல்லஹு மஹ்ரஜா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் வெளியாகக்கூடிய வாசல்களை திறந்து கொடுக்கிறார். இன்று மனிதன், ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்வு என்பது ஒரு சக்கரத்திலே ஓடிக்கொண்டிருக்காது, பல கட்டங்களை அது தாண்டி செல்லும். நலவுகளும் உண்டாகும், கெடுதிகளும் உண்டாகும், சந்தோஷமும் உண்டாகும், கவலைகளும் உண்டாகும். இதுதான் மனிதனுடைய வாழ்வு. எந்த அளவு என்று சொன்னால் நபிமார்களை அல்லாஹ் சோதித்திருக்கிறான். நபிமார்களுடைய வாழ்வு எப்பொழுதும் ஒரே நிலைமையில் இருந்தது கிடையாது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் பணக்காரர்களாக இருந்தார்கள். அவர்களை ஒரு நோய் தொற்றிக் கொண்டது. எனவே அவருடைய சொத்து செல்வங்களை இழந்தார்கள். ஊர்கள் ஒதுக்கி ஊர்வாசிகள் ஒதுக்கி வைத்தார்கள். தனிமையில் வாழ்ந்தார்கள். ஆனால் பொறுமையை இழக்கவில்லை. அல்லாஹ்வுடைய பயத்தோடு வாழ்ந்தார்கள். எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் ஒரே நிலைமையில் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று நானும் நீங்களும் எனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுதுதான் பள்ளி வாசலை நாடுகிறேன். எனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது, எனக்கு ஒரு நோய் வரும் பொழுது, என்னுடைய பிள்ளைக்கு நோய் வரும் பொழுது அல்லது என்னுடைய மனைவிக்கு நோய் வரும் பொழுதுதான் குர்ஆனை எடுக்கிறேன்.
சூரத்துர் ரஹ்மானை ஓதுகிறேன், வாக்கியாவை ஓதுகிறேன், துவாவை கேட்கிறேன், அல்லாஹ்விடம் கையை ஏந்துகிறேன். ஆனால் என்னுடைய வாழ்வு சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்திலே, எனக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் இல்லாத நேரத்திலே, சம்பளங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற நேரத்திலே என்னுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது? கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நானும் நீங்களும் ஒரு கிழமை லீவை கழித்திருக்கிறோம். இந்த லீவ் நாட்களில் என்னுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது? அல்லாஹ்வுடைய பயத்தோடு வாழ்ந்தேனா? இதே நேரத்தில் நான் கொரியாவுக்கு ஆரம்பத்தில் வந்த நேரம் பள்ளி வாசலோடு இருந்தேன், பள்ளி வாசலோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டேன். ஏன்? எனக்கு எனக்கு ஒரு உதவி தேவையாக இருக்கிறது, எனக்கு எனக்கு என்னுடைய விசாவுடைய வேலையை நான் செய்து கொள்ள வேண்டும், எனக்கு ஒரு சிறந்த ஒரு வேலை கிடைக்க வேண்டும், இந்த இடத்திற்கு வந்தால் ஐந்து பேரை சந்திக்க முடியும், என்னுடைய வேலையை சாதிக்கும் வரைக்கும் அல்லாஹுவை ஏமாற்றி விட்டு என்னுடைய நேரம் என்னுடைய நேரங்கள் தேவைகள் கழிந்ததற்கு பின்னால் நான் யாரோ நீ நீ யாரோ. பள்ளிவாசலுடைய நேரம் இன்னும் பத்து நிமிடம் இருக்கிறது தொழுகைக்கு. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நான் கைகாலை கழுவி விட்டு வருகிறேன், எனக்கு ஒரு வேலை இருக்கிறது, போய்விட்டு வருகிறேன். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, யாரை ஏமாற்றுகிறோம்? அல்லாஹுவை ஏமாற்ற முடியுமா? என்னையும் உங்களையும் ஏமாற்ற முடியும், சக மனிதர்களை ஏமாற்ற முடியும், அல்லாஹுவை ஏமாற்ற முடியாது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நானும் நீங்களும் இந்த அல்லாஹ்வுடைய பயத்தை எவ்வளவு என்னுடைய வாழ்வில் நான் அமைத்து வைத்திருக்கிறேன். எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் நான் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? என்னுடைய வாழ்வில் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என்னுடைய வாழ்வில் நல்ல சந்தோஷமான விடயங்கள் வந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தொடர்பு, குர்ஆனுடைய தொடர்பு என்னுடைய வாழ்வில் எவ்வளவு இருக்கிறது சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்னுடைய தேவை வரும் பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வைதா மஸ்ஸல் இன்சான துர்ரு தஆனா லிஜம்பிஹி காயிதன் அவ் காயிமா ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு மர்ர கஅல்லம் யதுஉனா இலா துர்ரின் மஸ்ஸா. படைத்த இறைவனுக்கு தெரியும் மனிதன் எவ்வாறு பட்டவன், மனிதன் எப்படிப்பட்டவன் என்பது அல்லாஹ்க்கு தெரியும். அல்லாஹ் குறிப்பிடுகிறான் குர்ஆனிலே, ஒரு மனிதனுக்கு ஒரு கஷ்டம் வந்து விட்டால், துர் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அது பொதுவான வார்த்தை, அது நோயாக இருக்கலாம், அல்லது விசாவுடைய பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேலையுடைய பிரச்சனையாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், தூக்கமின்மையாக இருக்கலாம், எல்லாம் அந்த துர் என்கிற வார்த்தைகளுக்குள் உள்ளடங்கிவிடும். அந்த துர் அந்த மனிதனுக்கு ஏற்பட்டால் சாய்ந்தவனாக, உட்கார்ந்தவனாக, நின்றவனாக எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அல்லாஹ்விடம் கையை ஏந்துவான், குர்ஆனை ஓதுவான், பள்ளிவாசலுக்கு செல்வான், பள்ளிவாசலுக்கு வருவான். பாவமான விடயங்கள் வரும்பொழுது ஒதுங்கிக் கொள்வான், நன்மையான காரியங்கள் வரும்போது செய்து கொள்வான். எதுவரைக்கும் அவனுடைய பிரச்சினை நீங்கும் வரைக்கும். அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அவன் என்ன செய்வான்? அந்த பிரச்சனையை நீக்குவான். அந்த பிரச்சனையை நீக்கியதற்கு பின்னால் அந்த மனிதனுடைய செயற்பாடு எவ்வாறு இருக்கும் என்று தெரியுமா கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே? மர்ர கஅல்லம் யதுஉனா இலா துர்ரின் மஸ்ஸா. எனக்கு நேற்றைய நேரத்திலே, நேற்றைய நாளிலே, சென்ற மாதத்திலே, சென்ற வருடத்திலே எனக்கு எவ்வாறு ஒரு பிரச்சனை ஏற்பட்டதா என்ற அந்த நினைவு இல்லாதவனாக தாண்டி செல்வான்.
என்னுடைய உங்களுடைய வாழ்வில் கொஞ்சம் எங்களுடைய நிலைமையிலே எங்களுடைய ஒவ்வொருத்தரும் மனதில் கையை வைத்து கேட்டுக்கொள்ளும் கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நானும் நீங்களும் இது போன்ற செயற்பாடில் ஈடுபட்டிருக்கிறோமா இல்லையா? தேவை வரும் பொழுது அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவது, தேவை முடிந்ததற்கு பின்னால் என்னுடைய எல்லா வேலைகளும் சரியாகிவிட்டது, எனக்கு இப்போது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, தொழுகை கிடையாது, ஓதுதல் கிடையாது, சுபுகு கிடையாது. எனவே இந்த நிலைமையை நாங்கள் சீராக்க வேண்டும். எனவே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடந்து பாவமான விடயங்களை தவிர்த்து நடந்து எப்பொழுதும் ஒரே நிலைமையில் வாழ்வதன் மூலமாக வாழ்வில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கிறது. அது மட்டுமா, வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவன் நினைத்தும் பார்த்திருக்க மாட்டான் என்னுடைய தேவை இவ்வாறா நிறைவேறும். அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்தினால் அல்லாஹ் என்னுடைய வேலைகளை அவன் பொறுப்படுத்திக் கொள்வான். அல்லாஹ் சொல்கிறான், அவன் நினைத்தும் பார்த்திருக்க மாட்டான், அவனுடைய தேவை நிறைவேறும், விசாவுடைய பிரச்சனை இலகுவாகும், வேலை கிடைக்கும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும். அது மட்டுமா, யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா, அவன் எதில் கையை வைத்தாலும் நஷ்டம் என்பது அவனுக்கு ஏற்பட மாட்டாது. வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, அல்லாஹ்வே சொல்கிறான், யார் என்னின் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ, என்னுடைய கட்டளைகளை அழகான முறைக்கு எடுத்து நடக்கிறாரோ அவனுக்கு நான் போதுமானவன். இன்று ஒரு ஜனாதிபதி என்னிடம் அல்லது ஒரு அமைச்சர் என்னிடம், நீங்கள் உங்களுடைய வேலையை செய்யுங்கள், உங்களுக்கு என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் நான் அதுக்கு போதுமானவன், நீங்கள் என்னை வந்து சந்தியுங்கள் என்று சொன்னால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். படைத்த இறைவன் குறிப்பிடுகிறான், நீ என்னை நினைத்து வாழ்ந்தால் நான் உனக்கு போதுமானவன். எனவே இந்த விடயத்தில் நானும் நீங்களும் மிக கரிசனை செலுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய பயம், அல்லாஹ்வுடைய கட்டளை என்னுடைய வாழ்வில் நான் எவ்வளவு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன். எனவே இந்த விடயத்தில் நானும் நீங்களும் சரியாக வாழ்ந்தால், சரிவர கடைபிடித்து தக்வாவுடைய வாழ்க்கை நான் வாழ்ந்தால், நாங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் இந்த உலகத்திலே எதனை சாதிக்க நினைக்கிறோமோ, எதனை அடைய விரும்புகிறோமோ அந்த விடயங்களை இலகுவான முறையில் அடைந்து கொள்ள முடியும். மேரே பியாரே தோஸ்தோ, अल्लाह सुब्हानहू व तआला हम सबको एक अच्छी तरह जिंदगी दिया, एक अच्छी तरह जिस्म दिया, अक्ल दिया। हम इस छुट्टी में अभी तक बंदे सो रहे हैं, लेकिन हम कुछ बंदे को अल्लाह सुब्हानहू व तआला ये जुम्आ का नमाज को, खुतबा को, वाइज को अच्छी तरह सुनने के लिए पहले ही मौके से हम सबको अल्लाह ने मौका दिया। ये अलामत है हमारा ईमान का।
ये अलामत है ईमान का। अल्लाह सुब्हानहू व तआला बताता है कुरान में, जो बंदा तकवा का जिंदगी वो पकड़ेगा, अच्छी तरह पाबंदी के साथ तकवा का जिंदगी गुजरेगा। तकवा का तकवा का माना किया है, अल्लाह का अहकाम को, फर्ज को अच्छी तरह लेकर हमारा जिंदगी गुजारना है। अल्लाह जो चीज को हराम करार दिया उसको दूर करके हमारा जिंदगी गुजारना है, यही है माना तकवा का। अल्लाह बताता है कुरान में, वमन यत्तकिल्लाह, जो बंदा तकवा का जिंदगी गुजरेगा, ले लेगा, अपनाएगा, यजअल लहू मखरजा, अल्लाह उसको हर मुश्किलों से बाहर निकलने के लिए दरवाजा खोलेगा। उसके अलावा हमको क्या चाहिए? हर बंदा आजकल बहुत मुश्किलों में है, बीमार या इकोनॉमी प्रॉब्लम या इधर वीजा का प्रॉब्लम या इधर का काम का प्रॉब्लम, इस तरह बहुत मुश्किलों से अल्लाह ने बताया सिंपल वर्ड में, यजअल लहू मखरजन। मखरजन का मतलब हर दरवाजा, किसी भी मुश्किलों से निकलने का ये दरवाजा अल्लाह खोलेगा। इसी तरह नहीं, और भी है, वयर्ज़ुक़ुहु मिन हैसु ला यहतसिब, उसका गुमान में भी नहीं आएगा ये मेरा हाजत जरूरत किस तरह मैंने पूरा किया। अल्लाह इस तरह हर असबाब को मुहैया करके दे देगा। लेकिन हम क्या करना है, अल्लाह का अहकाम को हम पाबंदी के साथ फॉलो करना है। अगर कोई बंदा इस तरह वो उसका जिंदगी करेगा, अल्लाह क्या बताया, फहुवा हस्बु, मैं आपके लिए काफी है। अगर हमारे मुल्क में अगर कोई मंत्री या सदर हमको बताए आप आपका अमल में आप लगे रहो, आपको कोई कोई मुश्किल आ जाए मेरे पास आ जाना। अगर कोई वजीर या कोई सदर हमको बताए, हमारा दिल कितना खुश होगा और हमको कोई परवाह भी नहीं होगा। हमारा जिंदगी यानी ज़हन में ये नहीं आएगा मैं कोई जाऊंगा मैं ये फंस जाऊंगा, इस तरह से इस तरह भी गुमान भी नहीं आएगा। क्यों? मुझे एक सदर ने बताया अगर आपको कोई जरूरत आ जाए मेरे पास आ जाए। अल्लाह बताता है अगर आपको कोई मुश्किल हो जाए लेकिन मेरा अहकाम को, नमाज को, कुरान तिलावत को नहीं छोड़ो, मैं आपको नहीं छोड़ूंगा, मैं आपके लिए काफी है। और आजकल अफसोस का बात है, हर बंदा अगर उसको कब मौका अच्छी तरह हो जाता है अल्लाह को भूल जाता है, मस्जिद को भूल जाता है, कुरान को भूल जाता है। कभी उसको मर्ज आ जाए, कोई मशक्कत आ जाए, वीजा का प्रॉब्लम आ जाए या काम का प्रॉब्लम आ जाए, फिर अल्लाह का याद आता है उसको। हमारे जो पैदा किया अल्लाह जानता है हमारा तबीयत कैसा है। अल्लाह कुरान में बताता है वइज़ा मस्सल इंसान दुर्रु दआना लिजंबिही क़ाइदन औ क़ाइमन।
अगर कोई बंदे को कोई जुर आ जाए, जुर का मतलब इसमें ये जनरल वर्ड है, कोई भी मशक्कत, कोई भी मुसीबत एक बंदे को आ जाए, वो बैठकर और उसको वो सोने के वक्त और हर टाइम खड़े होकर बैठकर सोकर वो अल्लाह को याद करेगा, नमाज को नहीं छोड़ेगा। हराम का सोच आ जाए, ये हराम चीज को नहीं जाएगा, क्यों? वो अभी मशक्कत में है, इसलिए गुनाह उसका अभी लज्जत नहीं आएगा। नमाज का टाइम आ जाए वो जल्दी होकर आ जाएगा, कभी कभार नमाज के टाइम के पहले आ जाएगा, क्यों? अभी वो मशक्कत में है, बीवी को बीमार है, बच्चे को बीमार है, मुझे वीजा का प्रॉब्लम है, इसलिए गुनाह का लज्जत अभी उसका लज्जत नहीं होगा। अल्लाह का अहकाम का टाइम और अल्लाह का फर्ज उसको ज़हन में हो जाएगा। जब अल्लाह ने हम रहमत, अल्लाह रहमत वाला है, रहीम रहमान उसका सिफत है, हमारे माह से सत्तर गुना हमारे अल्लाह हमारे साथ रहम करने वाला है। अल्लाह को पता है, फिर भी अल्लाह उसका जुर को, उसका मुसीबत को दूर कर देता है। उसके बाद वह खुशहाली में हो जाएगा। उसके बाद उसका हाल कैसा है? मर्र कअल्लम यदउना इला दुर्रिन मस्सा। कल मैं कोई मशक्कत में किया था, मैं कल मुझे क्या मशक्कत था, पिछले हफ्ता मुझे क्या मुसीबत था, पिछले साल में मुझे क्या मुसीबत था, इस तरह उसको मैं इस तरह मुझे मशक्कत वो मुसीबत आया, उसका हाल ही वो भूल कर वो चले जाएगा, मस्जिद के साइड में वो हो जाएगा, कुर्बान के साइड पे हो जाएगा, वो उसका याद भी नहीं आया जाएगा। इस तरह अल्लाह हमको बताता है। एक मोमिन का सिफत इस तरह नहीं होता। हमारे नबी अय्यूब अलैहिस्सलाम वो पहले बहुत मालदार बंदा था, उसके बाद उसको एक बीमार आया, उसके गांव वाला उसको एक साइड पे तो छोड़ दिया, उसके टाइम भी अल्लाह को वो नहीं बोला, सब कुछ उससे चला गया। वो अभी अकेला में है, वो सिर्फ उसका बीवी है और सब बंदे नहीं है, फिर भी अल्लाह के पास रब्बी अन्नी मस्सनी दुर्र व अंता अरहमुर राहिमीन, या अल्लाह मुझे इस तरह बीमार आया, आप रहम करने वाला है, ये मुझे दूर करो। इस तरह अल्लाह के याद में उसका जिंदगी गुजारा। फस्तजबना लहू, अल्लाह उसका दुआ को कबूल किया और जो कुछ उससे गया वो भी दिया, और वमिस्लहुम, और एक गुना ज्यादा भी दिया। लेकिन इसके लिए हमारे लिए ईमान होना चाहिए, तकवा का जिंदगी हमारे पास होना चाहिए, हर टाइम हम एक की तरह होना चाहिए। कभी कभार कभी कभार हमारे इंसान के वजह से हमको किसी टाइम कुछ हम सीधे रास्ते थोड़ा हट जाएंगे, लेकिन फिर भी अगर अल्लाह का तौफीक है फिर अल्लाह हमको याद दिलाएगा, आप जो अभी रास्ते में जा रहा है वो रास्ता गलत है, ये सही नहीं है, आप दूसरे अच्छे सीधे रास्ते में चले जाओ। इस तरह हमारा जिंदगी, हमारा दिल हमको बताएगा। फिर वो बंदा क्या करेगा, तौबा करके फिर उसका सारे गुनाह मुआफ होकर वो अच्छी तरह जिंदगी जो पहला था इसी तरह वो वो चलने लगेगा। इसके लिए हम सबको अल्लाह सुब्हानहू तौफीक अता फरमा। எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எனவே அந்த ஆரம்ப உரையோடு சேர்த்து ஒரு மனிதனுடைய வாழ்வில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீதான நம்பிக்கை, என்னுடைய வாழ்வில் எப்பொழுதும் எனக்கு நலவுதான் கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கை, என்னை படைத்த இறைவன் ஒருவன் எனக்கு இருக்கிறான், அவன் என்னை விட மாட்டான், அவனுடைய கடமையை நான் நிறைவேற்றுவதன் மூலமாக அவன் என்னை ஒருபொழுதும் கஷ்டத்தில் ஆளாக்க மாட்டான் என்கிற பூரண நம்பிக்கையோடு என்னுடைய வாழ்வை நான் அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக நபிமார்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ சம்பவங்களை நாங்கள் பார்க்கலாம். ஏழாத கட்டம் ஒரு ஒரு வெளி வெளி சைட்டில் இருந்து ஒரு மனிதன் பார்த்தால் இது சாத்தியப்படாத நேரங்கள் என்று விளங்கக்கூடிய அந்த நேரங்களில் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நம்பிக்கை வைத்ததன் காரணமாக சில முடியாத இந்த உலக வாழ்க்கையுடைய அமைப்புக்கு மாற்றமான சில விடயங்கள் அல்லாஹ் அமைத்துக் கொடுத்தான். அதற்கு மிக மிக அவசியம், என்னை படைத்த ஒருவன் இருக்கிறான், அவன் என்னை கைவிட மாட்டான், அவனே எனக்கு எல்லா நேரங்களிலும் போதுமானவன், அவனுடைய கட்டளைகளை நான் எடுத்து நடக்க வேண்டும், அவன் விலக்கிய விரல்களை நான் தவிர்த்து நடக்க வேண்டும். அந்த ஒரே ஒரு குறிக்கோள் நான் வாழ்ந்து கொண்டு சென்றால் இந்த அனைத்து விதமான சாத்தியங்களும் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விடயங்களும் சாத்தியப்படுத்துவான். நான் எதனை ஹலாலான ஹாஜத்தை வைக்கிறேனோ அந்த ஹாஜத் நிறைவேறும். என்ன கஷ்டத்தை என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று நான் ஆசை ஆசை வைக்கிறேனோ அந்த கஷ்டம் நீங்கும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் கணித்துக்குரிய மேலானவர்களே, தக்வாவுடைய வாழ்க்கை நான் நான் கடைபிடிக்க வேண்டும். ஃபல்குரூனி அஸ்குருக்கும், அல்லாஹ் சொல்கிறான், என்னை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள், அஸ்குருக்கும், நான் உங்களை ஞாபகப்படுத்துவேன். நான் நீங்கள் என்னோடு அன இந்த பன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் என்னோடு என்ன எண்ணத்தை வைத்து நடந்து கொள்கிறானோ, அவன் எதை விரும்புகிறானோ, அவன் எதை நினைக்கின்றானோ அதே அடிப்படையில் நான் அவனோடு நடந்து கொள்வேன் என்று படைத்த இறைவன் ஹதீஸில் குதுசிலே குறிப்பிடுகிறான். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, என்னுடைய வாழ்க்கையை நான் கொஞ்சம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில் தான் நாங்கள் எங்களுடைய இந்த உலக வாழ்க்கையை அழகாக்கும் அழகாக்குவதற்காக வேண்டி நாங்கள் கஷ்டப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், சிரமப்படுகிறோம். இதே உலக வாழ்க்கையில் தான் என்னுடைய மறுமை வாழ்வுக்கான தயாரிப்பை நான் செய்து கொள்ள வேண்டும். நான் இந்த உலக வாழ்க்கையில் தான் என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்கு தேவையான நூரை, வெளிச்சத்தை நான் பெற வேண்டும். இதே உலக வாழ்க்கையில் தான் மறுமை நாளிலே அல்லாஹ் என்னிடம் கேள்வி கேட்டால், உன்னுடைய வாழ்வை நீ எவ்வாறு கழித்தாய் என்ற ஒரு கேள்வியை கேட்டால், யா அல்லாஹ், நான் இந்த உலகத்திலே வாழும் பொழுது இந்த உலகத்தை அழகாக்குவதற்காக வேண்டியும் சம்பாதித்தேன், அதே நேரத்தில் உன்னுடைய பொருத்தத்தை அடைவதற்காக வேண்டியும் நான் உனக்காக வேண்டி டைங்களை ஒதுக்கினேன் என்று நான் சொல்ல வேண்டும்.
கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல்லாஹ் ஏன் மனிதர்களிலே நபிமார்களை ஆக்கினான் தெரியுமா? ஏனென்று சொன்னால் அங்கு ஒரு கேள்வி இருக்கிறது. மலக்குமார்களை நபியாக ரசூலாக அனுப்பியிருந்தால், யா அல்லாஹ் நீ அனுப்பியிருப்பது வேறொரு சில நபர்களை, வேறொரு எங்களை எங்களுடைய இனம் அல்லாத வேறு ஒரு இனத்தை அனுப்பினாய், எனவே அவர்களுடைய சுபாவம் வேறு, நீ அனுப்பி எங்களுடைய சுபாவம் வேறு என்று எங்களுக்கு பேச முடியும். ஆனால் நபிமார்கள் அனைவரும் ரசூல்மார்கள் அனைவரும் மனிதர்கள். அதே போன்று சாலிஹீன்கள், அவுலியாக்கள் என்று சொல்லக்கூடிய நல்லடியார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹுடைய கட்டளைகளை மாற்றம் செய்யாமல், அல்லாஹுடைய கட்டளைகளை மாறுபடுத்தாமல், உலக வாழ்க்கையிலும் குறிக்கோளாக வைத்து, அதே போன்று மறுமை வாழ்க்கையும் குறிக்கோளாக வைத்து, குர்ஆனை ஓதி தொழுது நல்ல விடயங்களை செய்து பாவமான காரியங்களை விட்டு ஒதுங்கி வாழ்ந்த நல்லடியார்களும் இருக்கிறார்கள். சாலிஹூன் அவுலியாக்கள் என்று இருக்கிறார்கள். அவர்களும் மனிதர்கள், அவர்களும் வேறு கிரக வாசிகள் கிடையாது, மலக்குமார்கள் கிடையாது, அவர்களும் எங்களை போன்ற மனிதர்கள். ஆமீனு கமா ஆமனன்னாஸ், அல்லாஹ் சொல்கிறான், அந்த நாஸ் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் யார்? சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை போல நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். ஏன் சொல்கிறான் தெரியுமா? இதெல்லாம் மனிதர்கள். ஏன்? எங்களுக்கும் என்னென்ன நிலைமைகள் இருக்கிறதோ அதே நிலைமைகள் தான் அந்த நபிமார்களுக்கும் இருந்தன, அந்த சஹாபாக்களுக்கும் இருந்தன. அவர்கள் எவ்வாறு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு எப்பொழுதும் முதல் இடத்தை கொடுத்து வாழ்ந்தார்களோ அதே போன்று நானும் நீங்களும் அதே இடத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முதல் இடத்தை கொடுத்து வாழ பழகி கொண்டால் நிச்சயமாக எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நபிமார்களுடைய தேவைகளை, துஆக்களை அல்லாஹ் எப்படி அங்கீகரித்தானோ, அந்த சஹாபாக்களுடைய வாழ்வில் அவர்கள் எந்த உதவிகளை கண்டார்களோ அதே உதவிகளை நானும் நீங்களும் பெற முடியும் என்பது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நாங்கள் நிராசை அடையக்கூடாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் இருந்து நாங்கள் நிராசை அடையக்கூடிய கூடாது. ஏனென்று சொன்னால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது சீர் அவருடைய விருப்பத்துக்குரிய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சிறு வயதிலே தவற விட்டு விட்டார்கள். தனது விருப்பத்துக்குரிய மகன் சிறு வயதிலே காணாமல் போய்விட்டார். ஆனால் இருபது வருடங்கள், இருபத்தி ஐந்து வருடங்கள் பொறுமையை இழக்கவில்லை. ஃபஸபுருன் ஜமீல், நான் அல்லாஹ்விடம் அழகான பொறுமை காக்கிறேன். அசல்லாஹு ஐயத்தியனி பிஹிம் ஜமீஆ, அல்லாஹ் நான் இழந்த என்னுடைய யூசுஃபையும் அவருடைய சகோதரனாகிய பின்யாமீனையும் அனைவரையும் அல்லாஹ் என்னிடம் என்னுடைய காலடியில் கொண்டு சேர்ப்பான் என்ற முழுமையான நம்பிக்கையோடு இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தள்ளாடும் வயதிலே எண்பத்தி ஒன்பதாவது வயதிலே தனக்கு ஒரு பிள்ளை வேண்டும், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், நல்லடியார்களான சில நல்ல பிள்ளைகள் எனக்கு தருவாயாக என்று சொன்ன நேரத்திலே, துஆ கேட்ட நேரத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு இரண்டு சாலிஹான ஆண் பிள்ளைகளை கொடுத்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், நபிமார்கள், சாலிஹான பிள்ளைகள்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வய பிள்ளை கிடையாது, தள்ளாடும் வயது, தாடி நரைத்து விட்டது, மனைவிக்கு ஹைல் வருவது கிடையாது, மாதவிடாய் வருவது கிடையாது, எவ்வாறு பிள்ளை பிறக்க சாத்தியம்? கண்ணியத்துக்குரிய அவர்களே, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையை இழக்கவில்லை. ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, யா அல்லாஹ் எனக்கு நல்ல சிறந்த ஒரு பிள்ளையை தருவாயாக என்று துஆ கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பில் வீசப்படுகிறார்கள். எந்த அளவுன்னு சொன்னால் ஒரு மாத காலம் எரியூட்டப்பட்ட நெருப்பு, அதற்கு மேலால் ஒரு பறவை பறந்தாலும் அந்த பறவை பொசுக்குகின்ற அளவுக்கு நெருப்பு ஜுவாலை. அந்த நேரத்திலும் அவர்கள் வீசப்படுகிறார்கள், ஒரு இயந்திரத்தின் மூலமாக வீசப்படுகிறார்கள். என்ன சொன்னார்கள்? ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் யா அல்லாஹ் நீ எனக்கு போதுமானவன். அல்லாஹ் என்ன சொன்னான்? அடுத்த கட்டமாக நெருப்புக்கு அவர்கள் விழுவதற்கு முன்னால் யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாந்தமானதாக ஆகிவிடு, குளிராக ஆகிவிடு, நீ எரிக்கக்கூடாது. எரிக்கவில்லை. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த நம்பிக்கையோடு நான் வாழ்ந்தால் இந்த நபிமார்களுக்கு ஏற்பட்ட இந்த விடயங்களை போன்று என்னுடைய வாழ்விலும் நெருக்கடிகள் நீங்கும். நான் எதை ஆசை வைக்கின்றேனோ அந்த விடயங்கள் எனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் எங்களுக்கு நபிமார்களுடைய வாழ்க்கையிலே முன்மாதிரியை வைத்திருக்கிறான். मेरे प्यारे दोस्तों, अल्लाह सुब्हानहू व तआला हम तकवा का जिंदगी गुजरेंगे गुजारेंगे, अल्लाह मैं जो कुछ चाहता हूँ वो हलाल है, ये जरूर मिलेगा। मैं कुछ चीजों को मैं पसंद नहीं करता हूँ, मैं मशक्कत में है, मरज में है, अल्लाह उसको दूर करेगा। अय्यूब अलैहिस्सलाम दुआ मांगा, रब्बी अन्नी मस्सनी यदुर, या अल्लाह मैं अभी ये मरज में है, अल्लाह मुझे आप रहम करें मुझे। अल्लाह क्या कहा? उसका दुआ कबूल किया। इब्राहिम अलैहिस्सलाम उसका नाइन्टी उम्र में, उसका उम्र कितना था? नाइन्टी। उस उम्र में दुआ मांगा, रब्बी हबली मिनस सालिहीन, या अल्लाह मुझे अच्छे बेटा दे दे। अल्लाह सुब्हानहू व तआला उस उम्र में भी भी इस्माइल अलैहिस्सलाम, इसहाक अलैहिस्सलाम दिया। और इसी तरह इब्राहिम अलैहिस्सलाम को जब आग में एक मशीन से के जरिए फेंका गया, उस टाइम वो क्या बताया? हस्बी अल्लाह, या अल्लाह मुझे सिर्फ आप काफी है। अल्लाह उसके बाद वो आग में यानी उधर पहुंचने से पहले अल्लाह ने आग को हुक्म दिया, या नारू, ये आग कूनी बर्दन व सलामन अला इब्राहिम, आप इब्राहिम को ठंडा बनाओ, ठंडी हो जाओ और बराबर हो जाओ। ये चालीस दिन के बाद उसका सिर्फ रस्सी जल गया था, उसका एक बाल भी नहीं जला।
और इसी तरह ज़करिया अलैहिस्सलाम को भी बेटा नहीं था, वो भी दुआ मांगा अल्लाह से, या अल्लाह मुझे अच्छे बेटे दे दे। अल्लाह फिर यहया नाम रखकर, अभी तक बेटा नहीं आया बाहर, जन्म नहीं दिया, अल्लाह ने नाम भी रख लिया यहया। ये अल्लाह का पावर है। उसके लिए क्या चाहिए? हमको तकवा का जिंदगी होना चाहिए। तकवा का जिंदगी क्या है? अल्लाह ने जो कुछ मुझे फर्ज किया उसको मैं फॉलो करना है। अल्लाह ने जो कुछ हराम करार दिया उसको मैं छोड़कर जिंदगी गुजारना है। अगर मैं इसी तरह जिंदगी गुजरेंगे, अल्लाह ने क्यों अनबिया को मलक से नहीं भेजा? अनबिया रसूल को अल्लाह हमारे इंसान है ही जिनसे से अल्लाह ने भेजा। क्यों? कल क़यामत के दिन हम नहीं बताए हमारा तबीयत अलग है, आपने जो भेजा रसूल अनबिया उसका तबीयत अलग है, इस तरह हम नई बात नहीं कर सकता है। और सहाबा आमिनु कमा आमनन्नास, अल्लाह क्या बताया कुरान में? जो सहाबा ईमान लाया उसी तरह आप भी ईमान लाओ। वो सहाबा भी हमारे तरह इंसान है, अल्लाह क्यों हमारे ही अल्लाह ने मिसाल दिया। और इसी तरह अनबिया और सालिहून और औलिया, अच्छे बंदे नेक बंदे भी हमारे जिन्स में हैं, इंसानों में हैं। क्यों अल्लाह रखा है इस तरह? वो लोग किस तरह उनको भी ये जिंदगी अच्छी तरह गुजार सकता है, अल्लाह के ताल्लुक के साथ उनका जिंदगी गुजार सकता है। इसी तरह आप भी आपका जिंदगी बना लो। याकूब अलैहिस्सलाम अपने मोहब्बत वाला बेटे यूसुफ अलैहिस्सलाम को उसका बचपन में भी फ़क़द कर दिया। उसके बाद बिन्यामीन भी, भी यानी एक वजीर के पास रह गया। जो बच्चे ढूंढने के लिए गया वो भी कुछ बंदे नहीं आया, कुछ बेटे नहीं आया। अल्लाह बताया सब्रुन जमील। याकूब अलैहिस्सलाम क्या बताया? सब्रुन जमील, मैं अल्लाह से तवक्कुल करके मैं सब्र के साथ मेरा जिंदगी गुजार रहा हूं। असल्लाहु अय्यतियनी बिहिम जमीआ, अल्लाह मेरे सब बेटों को मेरे पास लेकर आएगा। ये क्या पक्का इरादा है, पक्का यकीन है, मेरे सब बेटे को अल्लाह मेरे पास ले आएगा। अल्लाह ने लेकर दिया। इस तरह बहुत मिसालें हैं हमारे अनबिया अलैहिस्सलाम के जिंदगी में, कुरान में। इसलिए मैं पाबंदी के साथ पांच वक्त नमाज अदा करना है। मैं अभी एक छुट्टी एक हफ्ते तक मैंने गुजार लिया। ये एक हफ्ते में मुझसे कितने नमाज टूट गया? सुबह नमाज, जुहुर, असर, मगरिब, इशा, मैं जो जब पहला इधर आया उस टाइम में कितना पाबंदी के साथ नमाज अदा किया। क्यों? मेरे लिए हाजत था, जरूर था। इसी तरह इस छुट्टी में भी मैं इसी तरह ये नमाज को टाइम दिया या नहीं, ये पूछना है। मैं मैं, मैं मुझसे पूछना है, दूसरों को नहीं देखना है। दूसरों को देखने से कोई भी फायदा भी नहीं है, मैं सिर्फ अपने को देखना है। கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நான் அடுத்தவர்களை பார்த்து இந்த இடத்திலே பிரயோஜனம் கிடையாது. நான் என்னை பார்க்க வேண்டும். நான் இந்த கொரியாவுக்கு ஆரம்ப நேரத்தில் வந்து எவ்வாறு அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலோடு தொழுகையோடு குர்ஆனோடு என்னுடைய நேரத்தை நான் பாதுகாத்தேனோ, அதே போன்று இந்த லீவிலே ஒரு கிழமை லீவிலே என்னுடைய நேரத்தை நான் பாதுகாத்தேனா இல்லையா, இந்த தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்தேனா இல்லையா என்பதை அடுத்தவர்களை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் என்னை பார்த்து என்னுடைய மனதிலே கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நானும் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அழகான முறைக்கு தக்குவாவுடைய வாழ் வாழ்வாயாக அமைத்தால் நான் மேலே சொன்ன அனைத்து விடயங்களும் நிச்சயமாக எங்களுடைய வாழ்விலும் நிறைவேறும். எனவே வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எங்களுடைய வாழ்வில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களை நீக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு தக்வாவுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், அந்த பலஸ்தீன மக்களுக்கு யா அல்லாஹ் நீ விடிவு காலத்தை நீ ஏற்படுத்தினாயோ அதே போன்று தொடராக யா அல்லாஹ் நீ ஆரோக்கியமான எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்தருள்வாயாக. या अल्लाह हमारे सब बंदे को या अल्लाह हमारे सब गुनाहों को या अल्लाह माफ़ कर माफ़ फरमा दे। या अल्लाह इसी तरह या अल्लाह हम जो कुछ मुश्किलतों में है या मुसीबतों में है, आफतों में है, ये सबको हमारी ज़िंदगी से या अल्लाह दूर फरमा। और इसी तरह या अल्लाह हमको अच्छी तरह ज़िंदगी गुजरने के लिए, इस दुनिया में भी अच्छी तरह ज़िंदगी गुजारने के लिए और इसी तरह आखिरत में भी अच्छी ज़िंदगी गुजारने के लिए हम सबको तौफीक अता फरमा। या अल्लाह ये फ़लस्तीन वालों को जो कुछ अमन अभी मिला है ये अमन को बरकरार रखे या अल्लाह। या अल्लाह हमारे हर सब बंदों को या अल्लाह आफियतों से नेमतों से नवाजे या अल्लाह। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
ஜஸாக்கல்லாஹு
इन अल्हम्दुलिल्लाह।
ஹைய அலஸ் ஸலாஹ், ஹைய அலா.